தயவு. பாகம் 19. திருவடி புகழ்ச்சி. திருவருட்பா முதல் திருமுறை, திருவடி புகழ்ச்சி. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அடி எண் 64. சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாசம் குளவும் நற்பூம்பதம். சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாசங்குளவும் நற்பூம்பதம். அருள் விளக்கவுரை. இது ஒரு மிக முக்கிய அடியாம். அருள் வழி பொருள் காண வேண்டுமே அல்லாது நூல் வழி பழைய கொள்கை கோட்பாட்டுக்களை பற்றி நின்று விளக்கம் செய்வது பொருந்தாது. முன்குறித்த அக்கலாதி முத்தொழில் ஆன்மாக்களின் புறத்தே நிகழ்வது. முன்குறித்த ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலும் ஆன்மாக்களின் புறத்தே நிகழ்வது. ஆன்மா புறக்காட்சியில் காணவும் காட்டவும் முடியாத ஒன்றாகும். ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இணைப்பு பாலமாய் இருந்து அகப்புற உண்மைகளை அறிய உதவுவது உயிர் நிலையே. ஆன்மா புறக்காட்சியில் காணவும் காட்டவும் முடியாத ஒன்றாகும். ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இணைப்பு பாலமாயிருந்து அக புற உண்மைகளை அறிய உதவுவது உயிர் நிலையே. அதுவும் ஆன்மாவிடத்திலிருந்து விரிந்து குறிப்பிட்ட காலம் செயல்பட்டு மறுபடியும் உள் மறைந்து உடலை நீத்து விடுகின்றதாம். உயிர் விளக்கம் இருந்த போதும் ஆன்மாவை பற்றிய உண்மை அறிய முடிகின்றதில்லை. உயிர் விளக்கம் இருந்தபோதும் ஆன்மாவை பற்றிய உண்மை அறிய முடிகின்றதில்லை.
அவ் உயிர் ஒடுங்கிய காலத்தும் அந்த ஆன்மா கரந்துரைகின்ற நிலையும் வேறு புதிய ஒரு பிறவியுற்று விளங்க ஒரு நிலையும் அறிந்து கொள்ள முடிகின்றதில்லை. பலர் பலவாறு கற்பனை செய்து ஏதேதோ கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஓர் ஆன்மாவுக்கு உயிருடம்பு ஏற்பட காரணம் ஏதோ கடவுள் திருவுள்ளம் என்று சொல்லிவிடுகின்றனர் சிலர். மற்றும் சிலரோ கண்மம் அல்லது வினைதான் என்கின்றார்கள். இவர்கள் கூறும் வினை மலம் முதல் வினைமலம் முதன் முதலில் எப்படி ஏற்பட்டது என்று கேட்கும்போது அந்த வினை மல தோற்றத்திற்கு ஆணவ மலமே காரணம் என்றும், அந்த ஆணவ மலம் ஆன்மாவுக்கு சேர்க்கை அல்ல, இயற்கையே மூலமலமாக சகசமாய் இருந்து வருவது எனவும் கூறுகின்றார்கள். ஆனால் கருணை நிறை கடவுள் ஆன்மாவை எதற்காக இயற்கையிலேயே ஆணவ மலத்தோடு தோற்றுவித்தார் என்று கேட்டபின் சிவானுபவம் உண்டாவதற்கு அப்படி மலம் இருந்து மாயா கண்ம உடல் வாழ்வு சூழ்ந்து அவத்தைகளில் அல்லல்களில் பட்டு தெளிந்து திருவருளை பெற்று மலநீக்கமடைவதால் தான் அந்த முத்தி இன்ப ஐக்கிய அனுபவம் சித்திக்கும் என்று திட சித்தாந்தம் செய்துவிட்டுள்ளார்கள் சைவ சித்தாந்த பெரியார்கள். இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் அந்த சைவ சித்தாந்த கருத்தினை பார்ப்போம். அதாவது ஆன்மாவுக்கு இயற்கையில் மலம் உள்ளது எப்படி? ஆனால் கருணை நிறை கடவுள் ஆன்மாவை எதற்காக இயற்கையிலேயே ஆணவ மலத்தோடு தோற்றுவித்தார் என்று கேட்கின்ற போது சிவானுபவம் உண்டாவதற்கு அப்படி மலம் இருந்து மாயா கண்ம உடல் வாழ்வு சூழ்ந்து அவத்தைகளில் அல்லல்களில் பட்டு தெளிந்து திருவருளை பெற்று மலநீக்கம் அடைவதால்தான் அந்த முத்தி என்ப ஐக்கிய அனுபவம் சித்திக்கும் என்று திட சித்தாந்தம் செய்துவிட்டுள்ளார்கள் சைவ சித்தாந்த பெரியார்கள். அடுத்து வருவது மிக முக்கியமானது.
இப்பொழுது சுத்த சன்மார்க்க அருள் ஒளியிலே உண்மையை உள்ளபடி காண முடிகின்றது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் ஒருவரே எல்லாமாய் எவருமாய் விளங்கிக் கொண்டுள்ளார் என அறியப்படுகின்றது. அந்த ஒப்பற்ற தனிப்பெரும் பதியே தன் உண்மையை ஒவ்வொரு தன் சிறு கூறாகிய ஆன்ம அகமிருந்து விளங்கச் செய்து கொண்டுள்ளார். அவருக்கு இயல்பாய் அனாதியே இருந்து வரும் பேர் அருட்பெரும் தன்மையே ஐஞ்சக்தியாய் விரிந்து ஜீவ தேகாதி பிரபஞ்சம் எல்லாமாய் விளங்கச் செய்து கொண்டுள்ளது என்பதையும் உணர்கின்றோம். ஆம், அதுவே நாமாய் இருந்துதான் உணர்கின்றோம். ஆகவே ஆன்மா என்பது அருட்பெரும் கடவுளின் சிறு கூரே அன்றி வேறெதுவும் அல்ல என்பது தெளிவு. மேலும் அக்கடவுளின் இயல்பே ஐஞ்சக்தியாய் மலர்ந்து விரிந்து தேகாதி பிரபஞ்சமாய் காரியப்பட்டுள்ளதும் உண்மையே ஆகும். எனவே கடவுளும் அவரது இயல் அருளுமே ஆன்மாவாயும் அதன் இயற்கையான ஆணவ மூலமலமாயும் கொல்லப்பட்டிருந்தது உண்மை அல்ல எனவும் அறிகின்றோம். இயல் அருட்சக்தியால் உயிருடம்பு ஏற்பட்டுள்ளதும் திருவருளின் உண்மையே. அங்ஙனம் தேகாதி பிரபஞ்சமாய் சூழ்ந்திருக்கின்றது என்பதும் இப்போது தெளிவாகின்றதாம். ஆணவமாகவும் மலமாகவும் கருதப்பட்டிருந்தது இயல் அருட்சூழலே எனவும் உண்மையை அனுபவப்படுத்துவதற்கே இச்சூழல் ஏற்பட்டுள்ளது என்பதும் உண்மையாம். ஆகவே ஆன்மாவிலிருந்து இயல்பாய் வெளிப்பட்டது உண்மையில் ஆணவ இருள் அல்ல அல்ல, அது பிரணவ ஒளியே எனவும் அவ்வொளி விளங்கவே உடல் ஏற்பட்டுள்ளது எனவும் தெளிவடைகின்றோம். மின்சாரம் இருக்கும் பொறியில் குமிழ் விளக்கம் செய்வதே அன்றி ஒளியை மறைப்பது அல்ல. அருள் ஒளி நிலை அபக்குவத்தால் ஆணவ இருளாக கருதப்பட்டது அன்று. அறியாமை என்னும் மாயை திரை நீங்க ஆணவ இருள் நிலையே பிரணவ அருள் நிலையாக கண்டு அனுபவிக்கப்படுகின்றதாம். புற இருள் ஒருவனுக்கு தன்னை காட்டிக் கொள்ளுகின்றது. அக ஆணவ இருளோ தன்னையும் காட்டிக் கொள்வதில்லை, பிறர் தம்மையும் கண்டுகொள்ளச் செய்கின்றதில்லையாம். தயவு பாகம் 19இன் தொடர்ச்சி. மீண்டும் இந்த முக்கிய சுத்த சன்மார்க்க அருள் ஒளியில் ஆணவ மலத்தின் உண்மையை பார்ப்போம். இப்பொழுது சுத்த சன்மார்க்க அருள் ஒளியில் உண்மையை உள்ளபடி காண முடிகின்றது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் ஒருவரே எல்லாமாய் எவருமாய் விளங்கிக் கொண்டுள்ளார் என அறியப்படுகின்றது. அந்த ஒப்பற்ற தனிப்பெரும் பதியே தன் உண்மையை ஒவ்வொரு தன் சிறு கூறாகிய ஆன்ம அணுவகம் இருந்து விளங்கச் செய்து கொண்டுள்ளார். அவருக்கு இயல்பாய் அனாதியே இருந்து வரும் பேர் அருட்பெருந்தன்மையே ஐஞ்சக்தியாய் விரிந்து ஜீவதேகாதி பிரபஞ்சம் எல்லாமாய் விளங்கச் செய்து கொண்டுள்ளது என்பதையும் உணர்கின்றோம். ஆம், அதுவே நாமாய் இருந்துதான் உணர்கின்றோம். ஆகவே ஆன்மா என்பது அருட்பெரும் கடவுளின் சிறு கூரே அன்றி வேறு எதுவும் அல்ல என்பது தெளிவு. மேலும் அக்கடவுளின் இயல்பே ஐஞ்சக்தியாய் மலர்ந்து விரிந்து தேகாதி பிரபஞ்சமாய் காரியப்பட்டு கொண்டுள்ளதும் உண்மையே ஆகும். எனவே கடவுளும் அவரது இயல் அருளுமே ஆன்மாவாயும் அதன் இயற்கையான ஆணவ மூல மலமாகவும் கொல்லப்பட்டிருந்தது உண்மை அல்ல, உண்மை அல்ல எனவும் அறிகின்றோம். இயல் அருட்சக்தியால் உயிருடம்பு ஏற்பட்டுள்ளது எனவும் உயிர் ஏற்பட்டுள்ளதும் திருவருளின் உண்மையே. அங்ஙனம் தேகாதி பிரபஞ்சமாய் சூழ்ந்திருக்கின்றது என்பதும் இப்போது தெளிவாகின்றதாம். ஆணவமாகவும் மலமாகவும் கருதப்பட்டிருந்தது இயல் அருட்சூழலே எனவும் உண்மையை அனுபவப்படுத்துவதற்கே இச்சூழல் ஏற்பட்டுள்ளது என்பதும் உண்மையாம். ஆகவே ஆன்மாவிலிருந்து இயல்பாய் வெளிப்பட்டது உண்மையில் ஆணவ இருள் அல்ல, அது பிரணவ ஒளியே எனவும் அவ்வொளி விளங்கவே உடல் ஏற்பட்டுள்ளது எனவும் தெளிவடைகின்றோம். மின்சாரம் இருக்கும் பொறியில் குமிழ் விளக்கம் செய்வதே அன்றி ஒளியை மறைப்பது அல்ல. அருள் ஒளி நிலை அபக்குவத்தால் ஆணவ இருளாக கருதப்பட்டது அன்று.
கருதப்பட்டது அன்றைய காலத்தில். அறியாமை என்னும் மாயை திரை நீங்க ஆணவ இருள் நிலையே பிரணவ அருள் நிலையாக கண்டு அனுபவிக்கப்படுகின்றதாம். புற இருள் ஒருவனுக்கு தன்னை காட்டிக் கொள்ளுகின்றது. அக ஆணவ இருளோ தன்னையும் காட்டிக் கொள்ளுவதில்லை, பிறர் தம்மையும் கண்டுகொள்ளச் செய்கின்றது இல்லையாம். அருட்பூம்பதம் இயற்கை பேரொளியோடு திகழ்கின்றதாம். இதுவே சுயம் பிரகாசம் குளவு நற்பூம்பதம் எனப்பட்டுள்ளது. இந்த அருட்பத ஜோதியே சகசமலை இருள் அகலச் செய்கின்றதாம். உண்மையில் அறியாமையாகிய அந்தகாரத்தை போக்குகின்றது அருட்ஜோதி. ஆம், அருட்ஜோதியில் மலமாசு ஏது? அருட்ஜோதியிலே மலமாசு ஏது? இந்த ஒளி மாசு மறுவற்றது. ஆகையால் தான் நின்மல சுயம் பிரகாசம் இது என குறிக்கப்பட்டதாம். நின்மல அதாவது தூய்மையான சுயம் பிரகாசம் இது என குறிக்கப்பட்டதாம். அகத்தே அருள் ஒளி அனுபவம் சேரும் போது சகசமலம் இருந்த இடம் இயற்கை அருள் ஒளி விளங்குகின்றது. மேல் விளைந்துள்ள தேகாதி எல்லாம் அருள் ஒளியின் காரியப்பாடே ஆகும். மலநீக்கத்தால் சிவானுபவம் பெறுவது என்பது அறியாமையாம் ஆணவ இருள் சுத்த சத்விசாரத்தால் ஒழிக்கப்பட நாமே சிவநிலையில் இரண்டற்ற ஒன்றாய் திகழும் உண்மையை அறிந்து கொள்ளுவதாம். இப்படி அறிந்து கொள்ளும் போது நாம் சிவநிலையில் அத்விதமாயிருப்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி அறிந்து கொள்ளும் போது நாம் சிவநிலையில் அத்துவிதமாயிருப்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. அந்நிலை நின்று அருளாலே அனக சுத்த வாழ்வு வாழ்வதே சிவானந்த அனுபவ வாழ்வு ஆகும் என்று அறியப்படுகின்றது. முன்பு தேகாதியை மலபாசம் எனவும் திருவருளால் அப்பாசத் தலையிலிருந்து நீங்கி சிவ ஐக்கியம் அடைந்து ஒழிவதே முடிவாக கொள்ளப்பட்டது. அம்முடிவால் அச்சிவசார்புடைய வாழ்வு உலகிடை மறைந்து விட்டதுதான் உண்மை. உண்மை கடவுள் உண்மையும் மனித நிலையும் ஒன்று என அறியும் அருட்பக்குவம் இப்போதுதான் ஏற்பட்டுள்ளது.
ஆன்ம சிற்றணு வடிவில் இருக்கும் கடவுளே, ஆன்ம சிற்றணு வடிவில் இருக்கும் கடவுளே தன் அருளை விரித்து உயிர் உடம்பை ஏற்கச் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிவும் அன்பும் வளர்த்து அருள் ஞான நிலைக்கு உயர்த்துகின்றது. இச்செயல் தொடர்ந்து பலவேறு பிறப்புச் சூழலில் வளர்ந்து வருகின்றது. ஒவ்வொரு பிறப்பும் ஆக்கல் காத்தல் அழித்தல் செயலில் விளங்குவதை நாம் புறத்தே அறிய முடிகின்றது. ஓர் உடல் நீக்கமும் மறுவடிவு குறிப்பிட்ட ஆன்மாவுக்கு ஏற்படலும் அகமுடைய அருட்பதியின் நியதி முறைப்படி உண்டாகி வருகின்றனவாம். வினை என்பதும் அருள் நியதி முறையின் விளைவே அன்றி பிரிது அல்ல, பிரிது அல்ல. இப்படி ஆதி முதலே ஆன்மாவுக்கு பிறவி தோற்றம் உண்டாகி உண்டாகி அருட்பக்குவம் ஏற்பட்ட போது திருவருட்பூரண சக்தியே வெளிப்பட்டு சூழ் உருவை இறை இன்பானுபவம் கொண்டு எக்காலம் வாழக்கூடியதாக ஆக்கிவிடுகின்றதாம். அந்நிலையே ஆன்மாவுக்கு அந்தமில்லா ஆனந்த வாழ்வு நிலையாம். அனாதி பரம்பொருள் தானே ஓர் ஆன்ம வண்ணம் கொண்டு விளங்க வந்த காலம் முதல் புறத்தும் அகத்தும் முத்தொழிலும் இரு தொழிலும் புரிந்து வந்து, அதாவது புறத்தே ஆக்கல் காத்தல் அழித்தல் ஆகவும் அகத்தே மறைத்தல் அருளலாகவும் புரிந்து வந்து முடிவில் முழுமையாக நித்யானந்த அருட்பிரகாச வடிவோடு வெளியாகி சுத்த சன்மார்க்க தலைவராகி எப்போதும் போல் ஐந்தொழில் செய்து கொண்டு, ஆனால் அருட்பிரகாச வடிவோடு உலகர் அறிய விளங்க நம்பதியே வருகின்றார், வந்து விட்டார். இந்த அனுபவ நிலைதான் சகசமல இருள் அகன்ற நின்மல சுயம் பிரகாசம் குளவு திரு அருட்பிரகாச கற்பூர மனம் கொள் வடிவு ஆகும். அடுத்ததாக அடி எண் 65. மரபுரு மதாதீத வெளிநடுவில் ஆனந்தமானடனமிடு பூம்பதம். மரபுரு மதாதீத வெளிநடுவில் ஆனந்தமானடனமிடு பூம்பதம்.
அருள் விளக்க உரை. மனித மனம் பகுத்தறிவு உடையதே. ஆனால் அவ்வறிவு கொண்டு பகுத்தறியப்படும் உண்மை இந்திரிய கரண ஜீவ ஆன்ம நிலையினுக்கு மேல் சென்றால்தான் சுத்த அருள் உணர்வு நிலையில் தான் அதுவாகி நின்று அனுபவிக்கப்படுவதுதான் மேலான கடவுள் அனுபவமாகும். அந்நிலையில் எங்கும் தானாய் இறைமயமாய் சச்சிதானந்தமாய் வாழக்கூடியவன்தான் கடவுள் உண்மையை சுத்த பகுத்தறிவினால் கண்டு அடைந்தவனாவான். ஆனால் உலகில் மக்களில் பொறிபுலன் அறிவிலிருந்து மனோகரண எல்லையில் தங்கியும் ஆன்ம நிலையை தொட்டும் தொடாமல் நின்றுதான் கடவுளை பற்றியும் அக்கடவுளை அறிகின்ற நெறிமுறைகளை பற்றியும் சில பல கொள்கை கோட்பாடுகளை வெளியிட்டனர் முன்னோர்கள் பலர். அவர்களால் ஜீவ ஆன்ம விளக்கத்தை அடிநிலையாய்க் கொண்டு உள பண்பாட்டிற்கு தக காணப்பட்ட கொள்கை கோட்பாடுகளை கொண்டனவே உலகில் இதுகாறும் வழங்கப்பட்டுள்ள மதங்களாகும். அவை பிற்சந்ததியரால் பழக்கத்தில் கொல்லப்பட்டுள்ள மரபுரு மதங்களாக சில விளங்குகின்றனவாம். அருள்மயமாகாத மதுமதியா மனத்தில் விளைந்தனவே மதம் ஆகும். அருள்மயமாகாத மதுமதியா மனத்தில் விளைந்தனவே மதம் ஆகும். மனோவெளிக்காட்சியில் கண்டதும் கொண்டதுமான மத வாழ்வு மக்களை நிறை இறையின்ப நிலையில் வாழ வைக்கவில்லை, வாழ வைக்கவில்லை. அருள் உண்மை கொண்ட அகப்பெருவெளியில்தான் நித்யானந்த திருநடனம் புரிகின்றார் நம் பதி. அவரது மலர்ப்பதம் பற்றி நின்று ஆனந்த திருநடனம் கண்டிருத்தல், அதாவது அருள் என்ப வாழ்வோடு தழைத்தல் தான் மதாதீத சுத்த ஆனந்த வாழ்வு நிலையாகும். ஆகவே அனைத்து மதங்களுக்கும் அதீதமான அருட்பெருவெளியிலேன் வெளியின் நடுவிலே ஆனந்த வாழ்வாம் நிலையே பூம்பத திருநடன உண்மையாகும். அடுத்து அடி எண் 66. மன்னு வினை ஒப்பு மல பரிவாகம் வாய்க்க மாமாயையை மிதிக்கும் பதம். மன்னு வினை ஒப்பு மல பரிவாகம் வாய்க்க மாமாயையை மிதிக்கும் பதம். அருள் விளக்க உரை. நிறை மனிதனில் கடவுள் உண்மை வெளிப்பட உள்ளது. நிறை மனிதனில் கடவுள் உண்மை வெளிப்பட உள்ளது. கடவுளோ அருள் ஒளியாக இருக்கின்றார். அருள் அகமிருந்து ஆள ஒளி புறம் சூழ்ந்து பலவாகிய வடிவாய், பலவாகிய ஆற்றலாய், பலவாகிய உணர்வாய் தோன்றுவதும் மறைவதுமாயிருந்து பக்குவம் உண்டாக்குகின்றது. அபக்குவத்தில் அக உண்மை விளங்காது. அருளே ஆணவ மாயா கன்ம மலமாக தோற்றும். கர்ம உடல் வாழ்வில் புலனிச்சை போய் விருப்பு வெறுப்பு நீங்கி தயவோடு வாழல் இருவினை ஒப்பு என்பர். கர்ம உடல் வாழ்விலே புலனிச்சை போய் விருப்பு வெறுப்பு நீங்கி தயவோடு வாழல் இருவினை ஒப்பு என்பர். அப்போதுதான் மல நீக்கம் பெற பக்குவம் ஏற்படுகின்றதுவே மல பரிபாகம் எனப்படுவது. இப்பக்குவம் உண்டான போதுதான் ஆண்டவரின் அருள் உண்மை விளக்கம் வெளிப்பட்டு, இப்பக்குவம் உண்டான போதுதான் ஆண்டவரின் அருள் உண்மை விளக்கம் வெளிப்பட்டு நம் உள்ளத்தில் பதிகின்றதாம். இதுவே சக்தி நிபாதம் என்பர். இதுவே சக்தி நிபாதம் என்பர். இந்த அருட்சக்தி பதியும் நம் உள்ளத்துணர்வு நிலையே மாயாமலத்தின் நடுவாகிய மாமாயையாம். இங்கு அருள் உணர்வு தீண்டப் பெறுவதே மாமாயையை மிதிப்பதாக கூறப்படுகின்றது. அபக்குவத்தில் ஆன்மநிலை, உயிர்நிலை, உடல்நிலை மூன்றுமே ஆணவம், மாயை, கன்மம் மலமாக தோற்றும். உயிர்நிலையில் கூட ஆன்ம அறிவு, ஜீவ உணர்வு, தேகத் தோற்ற நிலைகள்தான் திரோதாயி அல்லது திரோதை, மாமாயை, மாயை எனப்படும். ஆகவே ஜீவ உணர்வாகிய மாமாயையில் திருவருட்சக்தி முதல் முதலாக அறிய அல்லது உணர்த்த பெறலின் சத்தினிபாதம் ஆண்டவரின் அருட்பதமாக உள்ளத்து உணர்வில் ஏற்படுகின்றதாகவும் மாமாயையை மிதிக்கின்றதாக புனைந்தும் கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக அடி எண் 67. மலிபிறவி மரளியின் அழுந்தோ உயிர்தமை அருளின் மறுவுற எடுக்கும் பதம்.
மலிபிறவி மரளியின் அழுந்தும் உயிர் தமை அருளில் மறுவுற எடுக்கும் பதம். ஆன்மாவானது கடவுள் மயமாய் நித்தியமாக உள்ளதுதான். எனினும் அருள் அனுபவ நித்யானந்த வாழ்வு நிலையை அடையாத வரையும், எனினும் அருள் அனுபவ நித்யானந்த வாழ்வு நிலையை அடையாத வரையும் அந்த ஆன்மாவை சூழ எத்தனையோ உயிருடம்புகள் தோன்றி தோன்றி அழிந்து கொண்டே உள்ளனவாம். இதுவே மரளியின் அழுந்தும் உயிராகும். இந்த அளவில்லாத பிறவிகளையே மலிபிறவி என்கின்றார். துன்பாவத்தை நிறைந்த பிறவி பாட்டின் நினைவு அப்பிறவியின் முடிவில் அழிந்து மறக்கப்பட்டு விடுகின்றதாம். அடுத்த பிறவியின் வாழ்வில் முன்பட்ட துன்பாவத்தைகள் நினைவுக்கு வருவதே இல்லை. மறைந்தது மறைந்தே போய்விடுகின்றதாம். அப்படி இல்லையாயின் வாழ்வில் முன்னேறவே முடியாது. பேரவத்தையே மிகும் மறவின், அதாவது மறதி ஆகும். ஒவ்வொரு பிறப்பின் மூலம் அறிவு விளக்கம் ஏற்பட்டு தொடர்ந்து வளர்ந்து வர துன்பாவத்தை மட்டும் அந்த பிறப்போடு அழிந்து ஒழிந்து போகச் செய்துள்ளது அருளாளனின் திருச்செயலே ஆகும். அக அறிவு வளர்ச்சிக்கு தகவே பிறப்பின் உயிரின வடிவம் ஏற்பட்டு வாழ்வும் அனுபவமும் விளைந்து கொண்டுள்ளன. இப்படியாக ஏற்பட்ட இந்த பக்குவ மனித பிறப்பிலேதான் மெய்ஞான அருள் அனுபவம் உண்டாக இப்பொழுது உண்மை வெளியாகின்றது. இவ்வளவும் ஆடும் அன்னம் எடுத்த பதத்தின் பெருஞ்செயலாக நிகழ்ந்துள்ளது என அறிகின்றோம். அருள் அனுபவம் கூடும்போது சூழ் உடம்பு சுத்த அருள் ஒளி உடம்பாக ஆகிட துன்பம் சேரா இன்பமே, துன்பம் சேரா இன்பமே விளைந்து என்றும் விளங்கிக் கொண்டிருப்பதாம். அடுத்ததாக அடி எண் 68. வளர் ஊர்த்த வீரதாண்டவ முதல் பஞ்சகம் மகிழ்ந்திட இயற்றும் பதம். வளர் ஊர்த்த வீரதாண்டவ முதல் பஞ்சகம் மகிழ்ந்திட இயற்றும் பதம். அருள் விளக்கமுறை. கடவுள் தன் திருவருள் உண்மையை வெளிப்படச் செய்ய வேண்டும் என்பது அவருடைய இச்சை அல்ல. இயற்கை விளக்க வெளியீடாகவே எல்லாம் இப்பிரபஞ்சத்தில் வெளியாகி கொண்டுள்ளதாம். இயற்கை விளக்க வெளியீடாகவே எல்லாம் இப்பிரபஞ்சத்தில் வெளியாகி கொண்டுள்ளதாம். பிரபஞ்சமே அத்திருச்செயலின் வெளியீடே ஆகும். இப்பெருஞ்செயலின் உண்மையை ஆன்மாவிலிருந்தே கண்டு அனுபவிக்கப்படுவதாய் உள்ளது. எல்லாம் ஐந்தின் விரிவாக வெளிப்படலின் பஞ்ச நடனம் பஞ்சகம் விளங்க செய்யப்படும் செயலாக அறியலாகும். இச்செயலை தாண்டவம் என்று கூறுவது தத்துவ கற்பனா கூற்றே ஆகும். இக்கூத்துக்கு அரங்காக உள்ள இடம் பிரபஞ்ச வெளி முழுவதுமே ஆகும். எனினும் அது பூரணமாக கண்டு அனுபவிக்கப்படுவது ஆன்ம சிற்றுருவில் தானாம். இங்கு அவரது உண்மை முற்றிலும் வெளியாக்கப் பெறுகின்றது. இந்த ஆன்மாவிற்கே ஆனந்த அனுபவம் சித்திப்பதாம். பஞ்சகம் மகிழ்ந்திட என்பதே ஐந்தியல் உண்மை கொள்ள ஆன்மா ஆனந்தம் அடைந்திட என்ற பொருள் கொண்டதாம். தாண்டவச் செயல் முற்றும் ஐந்தொழில் செயலே என்பது மேலோர் கண்டது. தவ நன்முயற்சியால் ஆன்மாக்கள் யோகஞான சித்திகளை பெற்று அகங்கார தாண்டவம் புரிகின்றார்கள். அவை அருள் ஒளி சேரா இருள் கூத்தாக உள்ளன. இதுவே காளியின் தாண்டவமாக உள்ளதாம். இது நில உலகத்தை பயங்கர வியப்பில் ஆழ்த்தும் ஒன்றாக இருத்தலின் அகங்கார சித்தரின் களிக்கூத்தாக கொள்ளப்படுவதாம். இவர்கள் முத்தொழிலை செய்யத்தான் முடியும். மேற்பட அகவானில் இருந்து செய்யப்படுகின்ற பக்குவம் வருவித்தலாகிய திரோபவச் செயலும் அருளலாகிய ஆனந்த செயலும் எந்த சித்தரால் புரிய முடியும்? இதுதான் இருள் காளியால் செய்ய முடியாத ஊர்த்துவ தாண்டவமாம். உண்மையில் ஆண்டவரின் அகப்புற பெருஞ்செயலே ஊர்த்துவ தாண்டவமாகவும் வீர தாண்டவமாகவும் உள்ளனவாம். வீர தாண்டவமே வேறுபட காளி நடனமாக கற்பிக்கப்பட்டுள்ளது. எத்தனையோ செயல் எத்தனையோ வகை தாண்டவமாக கூறப்படுகின்றது. முடிவில் ஆனந்த தாண்டவமாக ஆன்மாவுக்கு ஆனந்தம் வழங்குவதாக இயற்றப்படுவதே என தெளிவாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.